அட என்ன வீட்டில் யாரையுமே காணோம், வீடே வெறிச்சோடி கிடக்கு. கூப்பிட்டா யாரும் சத்தம் தர மாட்டேங்கிறாங்களே. சாலினி வேற நம்ம மேல நல்லா கோவத்துல இருப்பா. எப்படி அவளை சமாளிக்க போறேன்னு தெரியல. வீட்டுல இப்ப யாருமே இல்லை. இந்த நேரத்துல சாலினி இருந்தா அவ காலில் கையில யாரும் விழுந்தாலும் கூப்பிட்டு போயிடலான்னு பார்த்தா ஒருத்தர் இல்லை போல இருக்க. ஆனா கதவு திறந்து கிடக்கு. சரி எதுக்கும் உள்ள போய் பார்ப்போம்.
எனக்கு ஏன் சந்தோஷோட குரல் சத்தம் மாதிரியே கேட்குது? எப்பயும் கனவுல தான் வந்து இம்சை பண்ணுவாரு, இப்போ குரல் வேற கேட்க ஆரம்பிச்சிருச்சா?
சாலினி,
ம், இதுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சிட்டு இல்லை. எப்பயும் இப்படிதான் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு மறைஞ்சு மறைஞ்சு போயிடுறது. எத்தனை முறை தான் இப்படி ஏமாறுறது? அவர் என்னைய தேடிலாம் வரமாட்டாரு, வரவே மாட்டார். அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஷே, இப்படி ஏன் அடிக்கடி நம்ம முன்னாடி வந்து நின்று இப்படி நம்மளை மறுபடியும் மறுபடியும் அழ வைக்கணும்? ம், நான் எதுக்கு அழணும்? நான் அழமாட்டேன். நீ மறையிறதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன். இந்த கோப்பளைக்கு இதே வேலையா போச்சு. என் முன்னாடி வந்து நின்று நின்று மறைஞ்சு மறைஞ்சு போயிடுவாரு.
அடிப்பாவி, கண்ணு முன்னாடி நேர்ல வந்து நிக்கேன் கற்பனை நினைச்சுக்கிட்டு போறாள. நம்ம தொண்டை வேற அவளை பார்த்த உடனே விக்கி விக்கி விம்மி விம்மி அழ வர்ற மாதிரி ஆகுது. பேசுறதுக்கே வாய் வரல. சாலினி, ஏய் சாலினி நில்லடி, நான் தாண்டி. சாலினி,
அடா என்னது இது? நிழல் பேசுமா? பேசுறது எனக்கு கேக்குது, நேர்ல நின்று பேசுற மாதிரி.
சாலினி நான் தாண்டி.
அடா நீங்களா? ஐ, இந்த கோப்பளை நம்மளை தேடி வந்திருக்கிறாரு. ம், அவர் பேசின பேச்செல்லாம் மறக்கவா முடியும்? கோவத்திலே தான் இருக்கணும். ம், வழியை விடுங்க, நான் போகணும்.
ஏய் சாலினி சாரிடி, மன்னிச்சிரு.
அவர் கண்ணை பார்த்து என்னால் கோவப்படக்கூட முடியல. இதில் கொஞ்ச நேரம் நின்று இனிமேல் நானே அழுதுருவேன்.
ஏய் சாலினி,
இப்போ எதுக்கு வந்தீங்க? நான் உயிரோட இருக்கனா இல்லையான்னு பார்க்க வந்தீங்களா?
ஏய் சாலினி அப்படிலாம் பேசாதடி, என்னால கேட்க முடியல. நான் தப்பு பண்ணிட்டேன். இப்போ உன்னை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ, இப்போதான் என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க என்ன? இத்தனை நாள் புரியாம இப்போ மட்டும் எப்படி புரிஞ்சுது?
அது அது நீ ஒரு டைரி எழுதி வச்சிருந்தல்ல, அதை படிச்சேன்.
ஓ, அப்ப அந்த டைரியை படிச்சதுனால தான் நீங்க என்னைய தேடி வந்திருக்கீங்க. இல்லைன்னா என்னைய தேடி வந்திருக்க மாட்டீங்க, அப்படிதானே? என் காதல் இல்லாம நான் இல்லாம உங்களால இருக்க முடியாது, சீக்கிரமா என்னைய தேடி வந்துருவீங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன். என் நம்பிக்கையை முழுசா நீங்க பொய்யாக்கிட்டீங்க. இந்த டைரியை படிச்சதுனால தான் என்னைய தேடி வந்திருக்கீங்க. அந்த காகிதத்துக்கு இருக்க மதிப்பு கூட என் காதலுக்கு இல்ல தானே?
ஐயோ நான் மறுபடியும் சொதப்பிட்டேனா?
அப்படிலாம் நீங்க என்னைய புரிஞ்சுக்கிட்டு என்னைய தேடி வரணும்னு அவசியம் இல்லை, கிளம்புங்க.
ஐயோ மறுபடியும் கோவப்பட்டு போயிட்டால, இப்ப இவளை எப்படி சமாதானப்படுத்த? சாலினி நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நான் சொல்றத முதல்ல ஒழுங்கா கேளு.
இல்ல, இப்பதான் நான் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் எதையும் கேட்க விரும்பல, நீங்க போகலாம். தயவு செய்து கிளம்புங்க. நான் உங்களை இங்க இருந்து போக சொன்னேன், உங்களுக்கு கேட்கதா இல்லையா?
ஐயோ சாலினி ப்ளீஸ், தயவு செய்து என்னைய கொஞ்சம் பேச விடு.
ப்ளீஸ்ங்க, நானும் எதையும் கேட்க தயாரா இல்ல. தயவு செய்து இங்க இருந்து கிளம்புங்க.
இங்க பாரு சாலினி, நான் பண்ண அதே தப்பை நீயும் பண்ணாத, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு.
அன்னைக்கு நானும் இப்படிதானே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கெஞ்சினேன். அப்ப எனக்கு நீங்க அந்த வாய்ப்பை கொடுத்தீங்களா? நான் மட்டும் எதுக்கு நீங்க கேட்கற வாய்ப்பை தரணும்? தயவு செய்து இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. அப்படி நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு அதை கேட்க கேட்கறதுக்கு? நீ காதலிச்சவன் வேற யாரும் இல்ல, நான் தான், அதனாலதான் உன்னை தேடி வந்திருக்கேன்னு சொல்ல போறீங்களா?
சாலினி, சாலினி அழாதடி, அதான் நான் தான் வந்துட்டேன்ல, இனிமே நீ அழாத, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். சாலினி
பேசாதீங்க, உங்க மேல நான் கோபமா இருக்கேன்.
அப்படியா கோவமாவா இருக்க?
அட தேங்காவை திருவுறது ரொம்ப கஷ்டமா இருக்கே. ஏலா உமா,
என்னடா பெரிய பொண்ணு?
எனக்கு தேங்காய் திருவ ஹெல்ப் பண்றியா?
அப்புறம் வெங்காயம் யாரு உன் பிரியனா வந்து வெட்டுவான்? உனக்கு தேங்காய் திருவிழா வேலை, எனக்கு வெங்காயம் உடைக்கிற வேலை. எனக்கு தான் இருக்கிறதுலே கஷ்டமான வேலை வெங்காயம் உடைக்க வேலை. கண்ணீரா வரும் தெரியுமா? உனக்கு நல்லா ஈஸியான வேலை தானே, செய்ய வேண்டியதானே. அதுக்கு வேற ஏன் ஹெல்ப் வேணுமாக்கோ?
ஆமா, நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணனா டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம்.
என்ன பண்ணணும்?
கொஞ்சம் வாயை வளர்ந்துக்க. இந்த தேங்காய் திருவள்ளோட உன் பல்லுல சரட்டு சரட்டுன்னு திருவிடலான்னு நினைக்கேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். திருவிக்கிடுறேன். கொஞ்சம் வாயை விளையா.
ஏடா என் பல்ல பார்த்தா தேங்காய் துருவி மாதிரியா இருக்கு.
பத்து பொருத்தமாக பக்காவாக இருக்கு. டக்குன்னு கோஆப்ரேட் பண்ணி டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம், கறி வச்சிடலாம், சாப்பிட்றலாம்.
பாருங்க நாலு முடி இந்த பெரிய பொண்ணு என்ன பேசி பேசியான்னு. எல்லாம் சீக்கிரம் தேங்காய் திருவுங்களா, திருவுனியல்னா என்ன மசாலா வரைச்சேன்னா சட்டு புட்டுன்னு குழம்பு கூட்டி போட்டுருவேன்.
அதுக்கு நமக்கு இவ்வளோ கோஆப்ரேட் பண்ண சொல்கிறேன், இவ கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்க.
ஏலா உமா கொஞ்சம் கோஆபரேட் தான் பண்ண அவளுக்கு. நாலு முடி என்னடா நாலு முடி எட்டு முடி பிஞ்ச முடின்னு கத்திட்டு அடக்கியே. இங்க என்ன சமையலா நடக்கு? ஏது விசேஷமா? எனக்கு ஒன்றும் சொல்லல. ஆமா லட்சுமி எங்க? அவ்வளோ இங்க சோறியா ஏறி ஆக்கிட்டு அடக்காள்வல. ஏ சரசு எங்க லட்சுமி? எக்க அவிய உள்ளதான் படுத்து கிடக்காவ. இவ்வளவு நேரம் மழை பெஞ்சிட்டு நடந்துச்சு, நீங்களும் இங்க என்ன பண்றீங்க? இப்பதான் கொஞ்சம் வெறிச்சதுன்னு வெளியே வந்தேன். இங்க வந்து பார்த்தா நீங்க அவ்வளோ நேரம் சோறு கறி ஆக்கிட்டு அடக்கிய. லட்சுமி சோறு கறி ஆக்காம அவ ஏன் போய் படுத்து கிடக்கா? உடம்புக்கு எதுக்கு அவளுக்கு நல்லா இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பத்ராளியக்க. லட்சுக்கும் தண்டை பண்ணியனுக்கும் மறுபடியும் டைவர்ஸ் ஆயிட்டு, அதனால ஆளு சோறுல போய் படுத்து கிடக்கு. என்னது டைவர்ஸ் ஆயிடுச்சா? ஆமா டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஏடா என்ன சொல்றீங்க, தெளிவா சொல்லுங்களா. எக்க அவ ஒரு கூறு கட்டவா, அவ சும்மா தேவையில்லாம அப்படிதான் பேசிட்டாடாப்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்க. இந்த லட்சுமி அக்காக்கும் தண்டை பண்ணியனுக்கும் கொஞ்சம் சண்டை பார்த்துக்கிடுங்க. அது எப்பயும் அவியலுக்குள்ள வர்ற செல்ல சண்டை தான். அவர் தோட்டத்துல போய் கிளாச்சிக்கிட்டு இருக்காரு போல இருக்கு. இந்த எங்க வீட்டுக்காரரு நான் கூப்பிட்டு வரேன்னு சொன்னாரு, வந்துருவாருக்கு. இவ்வளோ சும்மா வேற வேலை இல்லாம இப்படி சொல்லிட்டு அடப்பாளுவேன். ஐயே நான் பயந்தே போயிட்டேன். ஒரு ரெண்டு நாள் இந்த பக்கம் வரலன்னா என்னென்னமோ நடந்து போயிருது, ஒன்றும் தெரியாண்டாங்கு.
அதுக்கு தான் மைனியா எங்கள் கூட திரியணுங்கிறது, நீங்கள் வர மாட்டேங்கிய.
அது வேற ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, தலைவர் பொண்டாட்டின்னு கொஞ்சம் கெத்து காட்ட ஆளு சீன் போடும். நம்ம கூடலாம் பேசினா இலக்காரமா நினைப்பாவேன்னுக்கிட்டு அப்படியே வராம சீனை போடும். அப்படிலாம் நான் பார்க்கவளா இருந்தா உன்னையெல்லாம் பார்த்தா நான் மூஞ்சி திருப்பிக்கிட்டு தான்ல போனோம். உன்கிட்ட அப்படியே போறேனா?
சீரியஸா எடுத்துக்கிட்டீங்களக்க? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நல்லா சொன்ன விளையாட்டுக்கு. இன்னைக்கு இவ்வளோ ரெண்டு பேரும் காலேஜுக்கும் லீவு தானே இருக்கும் பிள்ளைகளுக்கு. அவங்களும் சமைக்காம நீங்களும் சமைச்சிட்டு அடக்கியப்போ லட்சுமி அக்கா தான் சொன்னாவ, சேர்ந்து எல்லாரும் என்ன செய்யறதா இருந்தா செஞ்சு ஆளாளுக்கு குழம்பு என்ன எடுத்துட்டு போங்க, சேர்ந்து செய்யுங்கடேன்னாவ. அதான் சரின்னு சொல்லி இப்பதான் காயெல்லாம் வெட்டிட்டு இருக்கோம். அட வாங்க பத்திராளி அக்கா, எப்போ வந்தீங்க? இப்பதான் லட்சுமி வந்தேன். என்ன இவ்வளோ சமையல் செய்ய போட்டு வச்சிருக்கேன்னு பார்த்தேன். ஆமா, நான் தான் செய்ய சொன்னேன் பார்த்துக்கிட்டுங்க. ஏன் மூணுல செய்ய சொல்லி என்ன வேண்டான்னாவ, நாங்கள் போய் செஞ்சு தரோன்னு. அப்படின்னா வேணும்னா நீங்கள் எல்லாம் மொத்தமாக செஞ்சுட்டு வேணா குழம்புல எடுத்துட்டு போங்கன்னு. சரின்னு செஞ்சிட்டு இருக்காவ. நான் சும்மா கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். வேற படுத்திருந்தாலே நிறைய பெருசிய நோயாளி கணக்கா இருக்க நமக்கு. அதான் அப்படியே எந்திரிச்சு வந்தேன். வந்து பார்த்தா நீங்கள் வந்திருக்கீங்க. உட்காருங்கக்க. என்ன லட்சுமி, மறுபடியும் உன் புருஷனுக்கும் உனக்கும் சண்டையா? ஆமாக்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த லட்சு தான், லட்சு தான். எல்லாம் சும்மா இருல.
வாயை முடிக்கிட்டு வேலையை பரலாம் குந்தாணி, தேங்காய் கொண்டு மண்டையை உடச்சிருவேன்.
யார்டி சொன்னது அந்த டைரியை படிச்சுட்டு தான் உன்னை தேடி வந்தேன்னு? நீ நினைச்ச மாதிரி உன் காதல் உன்னை விட்டு என்னால தனியா இருக்க முடியாம தான் உன்னைய தேடி வந்தேன். இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே இருந்திருந்தேன்னா நான் செத்துருப்பேன் தெரியுமாடி. இனிமேலும் முடியாது, உன்னை கூட்டிட்டு வரலான்னு கிளம்புற நேரத்துல தற்செயலா தான் அந்த டைரியை பார்த்தேன். அதனாலதான் நான் அதை படிச்சேன். இப்ப அதை ஏன்டா படிச்சோன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அதை படிச்சதுல இருந்து உன்னோட காதலுக்கு நான் தகுதியே இல்லாதவன்னு தோணுது. உன் கண்ணை பத்தி என்னால மன்னிப்பு கூட கேட்க முடியாம தான் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சாரிங்க, நீ மன்னிச்சிருங்க.
பரவாயில்லடி என் பொண்டாட்டி.
மூஞ்சி.
உன்கிட்ட பிடிச்சதே அந்த கண்ணு தான்.
அப்போ என் கண்ணு தான் பிடிக்கும், என்னைய பிடிக்காது அப்படிதானே?
அட என் மக்கு பொண்டாட்டி, உன்கிட்ட தானடி இருக்கு அந்த கண்ணு. அப்புறம் எனக்கு எப்படி உன்னை பிடிக்காம போகும்? நீ என் வாழ்க்கையில வர உன் கண்ணு தான் காரணமே. அதனால அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான் எனக்கு. ஆனா அதை விட என் பொண்டாட்டி தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷல். இருந்தாலும் சரி, உனக்கு என்கிட்ட பிடிச்சது எது?
போதும் போதும். எனக்கா? எனக்கு உங்ககிட்ட பிடிச்சிருக்கிறது என்னன்னா உங்களோட இதய துடிப்பு தான்.
இதையும் தானே வேணும், இதை எடுத்தே தந்துடுறேன். ஆ, எதுக்குடி இப்ப மண்டையில கொட்டின?
நான் உங்க ஹார்ட் பீட் சத்தம் தான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன். உங்க ஹார்ட்டே எடுத்து வெளியே தாங்கன்னு கேட்கல.
ஆத்தாடி, அதுக்கு இப்படியா மண்டையில கொட்டணும்? மண்டை வலிக்குதுடி. கேடி, உன் கோபத்தை பத்தி நான் ஃபர்ஸ்ட் பயந்துட்டு தெரியுமா? எப்படி இவளை சமாதானப்படுத்த போறோம்னு கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல நீ சமாதானம் ஆவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு என்னை பிடிக்குமோ?
ம், உங்களை பிடிக்கும்னு ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. நானும் கோவமாக தான் இருக்க ட்ரை பண்ணேன், ஆனா முடியல. என்ன பண்றது, இந்த மானங்கெட்ட மனசு தான் உங்களை பத்தியே நினச்சிக்கிட்டு இருக்குதே.
நான் ஷாலினி, உனக்கு அவ்வளோ லவ்வா என் மேல?
உங்களை விடவா?
நிச்சயமா இல்ல. என்னை விட நீ தான் ரொம்ப விரும்புற என்னைய. கனவுல தெரிஞ்ச முகம், தெளிவில்லாத முகத்தையே உருவம் கொடுத்து என்னைய நினைச்சு நீனே என்னையவே நினைச்சிட்டு விரும்பியிருக்க. அதெல்லாம் நினைக்கும் போது என்னோட லவ்லாம் சாதாரணம்.
சே இல்லை, நீங்க தான்.
சேச்சா இல்ல, நீ தான். உன் காதல் அளவுக்குலாம் என் காதல் இல்லப்பா.
இல்லை இல்லை, நீங்க தான்.
சரி, இப்படியே மாறி மாறி பேசிட்டு இருந்தோம்னு வையேன், அவங்க அம்மா கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
வரட்டும், வந்தா எங்க அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா உங்களை பார்த்தா?
சரி அம்மா, இது கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன?
யாராவது என்னைய பார்த்தா எதுக்கிட்டு என் கண்ணை நோண்டுவ? அவ கண்ணை தானே போய் நோண்டணும். ஏன் அப்படி எழுதி வச்சிருந்த?
ஆமா, இப்ப இது ரொம்ப முக்கியம்ல.
ஆமாடி, எனக்கு அது ரொம்ப முக்கியம் தான். ஏன் அப்படி எழுதி வச்சிருந்த?
ம் ஆமா, அவ பாக்குறத கூட பார்க்காம இருக்கிற கண்ணு உனக்கு எதுக்குன்னு தான். இல்ல உனக்கு எதுக்குன்னு கேக்குறேன். இல்ல எவ்வளவு பாக்குறத பார்த்துட்டு என்ன பாரு என் அழக பாருன்னு அப்படியே விட்டுட்டு இருப்பியா? அதான் பாக்குறவளை விட்டுட்டு உன் கண்ணை நோண்டுவேன்னு சொன்னேன், புரிஞ்சுதா?
அடிப்பாவி, உனக்கு இப்படி கூட பேச தெரியுமா?
ம் இதுக்கு மேலேயும் பேசுவேன்.
ஐயோ வேணாம் தாயே, இதுக்கு மேல எதுவும் பேசாத, ஆளை விடு. சரி, உங்க அம்மா வந்துருவாங்க, அதுக்குள்ள நம்ம கிளம்பலாமா?
அட இருங்க, அம்மா வெளியே போயிருக்காங்க, வரட்டும். கொஞ்ச நேரம் இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஏய் சாலினி, சாரிடி, நான் எதுவும் வேணும்னு செய்யல.
அதான் எல்லாம் பேசி சமாதானம் ஆயாச்சு, அப்புறம் என்ன?
இல்ல, நீ இன்னும் என்னைய கோப்பலன்னு கூப்பிடவே இல்லை. உனக்கு இன்னும் என் மேல கோவம் முழுசா போலையோன்னு தோணுச்சு, அதான்.
அட ஆமால்ல, நம்ம அப்படி கூப்பிடவே இல்லையே. அன்னைக்கு அப்படி கூப்பிடும்போது தான் கோவத்தில் கத்திட்டு செவுத்துல கையை குத்தி ரத்தமாக்கினாரு கையெல்லாம். அதுக்கு பயந்து தான் நான் அப்படி கூப்பிடவே இல்லை. சாரி கோப்பல, நானும் ஏதோ ஒரு நேரத்தில் அப்படி கூப்பிடாம இருந்துட்டேன், மன்னிச்சுக்கடா.
என்னது டாவா?
சரி, அது ஏதாவது ஒரு ஃப்ளோவில் வந்திருக்கடா, விடுடா.
அடிப்பாவி, எப்பயும் கூப்பிடுற பேர்ல கூப்பிடுன்னு சொன்னா கடைசியில வாடா போடான்னு இருக்க மரியாதையும் கெடுத்துக்கிட்டேன் போல இருக்க. சரி, அப்படியே ஒரு பேரும் எழுதி வச்சிருந்தல, அந்த பேர்லயும் கூப்பிட.
ஏது?
அதான் டைரியில ஒரு பேர் எழுதி வச்சிருந்தியே, என் பேரே தெரியாதுன்றதுனால நீயா ஒரு பேர் வச்சிருந்தியே எனக்கு, அந்த பேர் தான்.
போங்க கோப்பல, அப்படியெல்லாம் கூப்பிட முடியாது. எனக்கு எப்போ தோணுதோ அப்பதான் கூப்பிடுவேன்.
அடிப்பாவி, அழகான இப்படி ஒரு பேர் எனக்கு வச்சுட்டு பூச்சி கீச்சின்னு ஏதோ ஒரு பேரை கூப்பிட்டுக்கிட்டு கோப்பலா காப்பலன்னு கூப்பிடுற. அந்த சந்திரனா இந்திரனா ஏதோ ஒரு பேர் வச்சிருந்தியே, அந்த பேரை கூப்பிட மாட்டேங்கிற.
யார் கோப்பல தோணுது சொன்னது சொல்ல தோணலன்னு? நீ அப்பெல்லாம் ரொம்ப விருமாண்டி மாதிரி மூஞ்ச கோவமா வச்சுக்கிட்டு முறுக்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரிவ. அந்த டைம்ல என் புருஷன் அழகந்தான், ஆனா சந்திரன் மாதிரி வராதுன்னு சொல்லுவேன். ஆனா மனசுக்குள்ளே சொல்லிக்கிடுவேன், உன்கிட்ட சொன்னா நீ எதையா தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டே இருப்ப தேவையான்னு. அதான் அந்த பேரை ஆல்டர் பண்ணி டேக் டைவர்ஷன் எடுத்து ரூட்டை மாத்தி கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
என்னடி ஆல்டரு டேக் டைவர்ஷன்னு ரூட் சேஞ்சுன்னு டிராஃபிக் போலீஸ் மாதிரி பேசிட்டு இருக்க?
ம் உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்ல, அதான் கோப்பல. இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
நான் எங்கள் அம்மா வந்ததை நானும் நைஸாக பின்னாடியே ஓடி வந்துட்டேன் தெரியுமா?
நான் இப்போ இனிமே உடனே கிளம்புவாவ கிளம்புவதை சின்ன பொண்ணு கிளம்பு கிளம்பு, என்ன என்ன பேசுங்க வா போலாம் அப்படின்னு கூடுவாவ. அப்படியே பின்னாடியே ஓடிடுவா தானே.
சே இல்லைவ, நான் சொல்லிடுவேன் இன்னைக்கு லீவு தானம்மா, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்னு.
ம் பாப்போம் பாப்போம். உங்க அம்மா கூப்பிடும்போது பம்மிக்கிட்டு அந்த வந்துட்டேம்மா, இப்போ இப்போ நான் வாரேன் அப்புறம் வரேன் அப்படின்னு ஓடுவ பாரு, அப்போ உன் காலை முறிச்சிடுறேன். எத்தனை தடவை இதே சொல்லியாச்சு. என்னவே சோனி?
இப்போ எங்கள் அம்மையை பற்றி உங்களுக்கு தெரிலவ. எங்கள் அம்மா உண்மையிலுமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுவ. உங்கள் அம்மா மாதிரிலாம் என்னையெல்லாம் ஃப்ரீயாக விடையே மாட்டாவ தெரியுமா?
ஆமா, பிரியா ஆஃபரா அப்படியே விட்டுருக்காவ. நீ தான் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு வரணும்.
இல்லைவ, நான் ரொம்ப இப்படி வந்தேன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடுவேனா.
எட்டுனா அழுகி வீர்வியோ?
இல்லைவ, எங்கள் அம்மா அப்படிதான் சொல்லி திட்டியாவ.
ஐயோ ஐயோ, அப்ப நாங்களாம் என்ன கெட்ட பிள்ளை இல்லலா? எங்க கூட எல்லாம் சேர்ந்தா நீ கெட்டு போயிருவியாமோ?
இல்லவ அப்படி இல்லை, எங்கம்மா வெளியே போடாது, ஏதாவது நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அடக்காவ. அதான் இல்லாட்டினா ஒரே உங்கள் அத்தை மாதிரி இப்படி ஓடிக்கிட்டு தெரியாத ஓடுகாலி ஓடுகாலிங்காவ. அதனால தான் நானும் வேற வராமல் இருக்கேன்.
இவ அம்மாக்கள்னா அப்படிதான் திட்டுவாங்க, அதெல்லாம் காதல வாங்கிக்கிடக்கூடாது.
எனக்கு என்னானி கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? கஷ்டமாக இருக்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் ஆகும். நான் படம் வரைஞ்சிட்டு கலர் பண்ணிவிட்டு அப்படியே எனக்கு டைம் பாஸ் பண்ணிவிட்டு அடப்பேன். இல்லாட்டினா சுட்டி டிவி கிட்டி டிவின்னு இருக்க எல்லா பொம்மை படத்தையும் பார்த்துட்டு அடப்பேன். இப்போ செம்மையாக போர் அடிக்கும்.
ஏழு கழுத வயசாகுது, இன்னும் சுட்டி டிவி பார்க்கலாம்.
வேற எப்படி இப்போ டைம் பாஸ் பண்ணுறது?
நான்லாம் சோகமா இருந்தா நான் பிடிஎஸ் கேங்க எடுத்து வச்சு பார்த்தாலே போதும், அப்படியே தன்னால சிரிப்பு வர என்டர்டைன்மெண்டா இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு கூட அப்படிதான் பண்ணேன். அதை யாரு பார்க்க சொன்னா? யாருமே பார்க்க சொல்லியே, நான் தான் பார்த்தேன். எப்பயுமே அதை போய் பார்ப்பேன். <laughs> அது சரி, அதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணாவன்னு சொன்னியே, அதை சொல்லி ஒண்ணுக்கா. எப்ப அது சீனியர், அது என்னாச்சு ஏது, அன்னைக்கு நம்ம வண்டியில வந்தோம்ல, அதான் எதுவும் பிரச்சனையான்னு கேட்கறதுக்கு போட்டாரு.
போட்டு போட்டு சீனியரு எலியும் புனையுமெல்லாம் ரெண்டு பேரும் முட்டிப்பிய, அது எப்படி திடீர்னு ஃபோன் பண்ணாரு?
அது கூட என்னைய வேணும்னு என்கிட்ட பேசணும்னு போடலவ, எதிர்ச்சியா யாருக்கோ சோமோ ஹோமோ எவனுக்கோ போட போய் அது உனக்கு வந்துருச்சு அப்படி சொல்லிட்டு தான் சரின்னு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டாரு. வேற ஒன்றும் இல்லை. எப்ப பூமாரி இதெல்லாம் நம்புற மாதிரியாவே இருக்கு. அதான் இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே. ஓஹோ, கதை அப்படி போதே. இரு, சஞ்சய்க்கு உன் நம்பர் அனுப்பி விடுறேன். அவன் வேற கேட்டுக்கிட்டே இருந்தான். அந்த பிள்ளைய கேரளா சேர்ல பார்த்ததுல இருந்து அப்படியே பொத்துன்னு விழுந்துட்டேன், சேச்சி போட்டோவை அனுப்பு, சேச்சி போட்டோவை அனுப்புன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இருந்தா அனுப்பி விடுறேன். போட்டோவை நம்பரே அனுப்பி விட்டேன்னா அடுத்த நிமிஷம் சஞ்சய்ட்டு இருந்து உனக்கு ஃபோன் வரும். ஏன் ஜோனி இப்படி இருக்கா? ஆ, என்னை மட்டும் கிண்டல் பண்ணும்போது உனக்கு நல்லா ஜாலியா இருக்குல்ல, அப்புறம் நான் கிண்டல் பண்ணா மட்டும் என்னது ஜோனி இப்படி சொல்றான்னு மூஞ்சி திக்கிச்சுக்கிட்டுற? இவன் நம்பர் நம்பர் ஏதோ அனுப்பி விட்டுறாத, எனக்கு பயமா இருக்கும். எப்ப பூமாரி, சஞ்சய் சும்மா விளாடுவான், அவனும் உனக்கு அண்ணன் நம்ப வரும். அவன் ஹைட்டுக்கெல்லாம் நீ செட் ஆக மாட்டான், அவன் காலு முட்டிக்கு தான் இருப்பா பூமாரிலாம். வேணா சின்ன பொண்ணு வேணா செட் ஆவா, சின்ன பொண்ணு நம்பர் வேணா அனுப்பி விடுவா ஜோனி.
ஐயையோ, எங்கள் வீட்டில் அப்புறம் எனக்கு சங்கு தான்.
சும்மா சொன்ன சின்ன பொண்ணு, நீயே ஹைட்டு அவனும் ஹைட் இல்லை, அதுக்கு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன சின்ன பொண்ணு அனுப்பிடுவோமா நம்பர் அவனுக்கு?
ஏம்ப ஜோனி, நான் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
சரி சரி, ரொம்ப பயப்படாத, அனுப்ப மாட்டேன். உங்க அம்மையை பற்றி எனக்கு தெரியும்ல. அவன் அப்படிலாம் டக்குன்னு ஃபோன்லாம் பேச மாட்டான், மெசேஜ்லாம் பண்ண மாட்டான். சும்மா வெறுப்பேத்துறதுக்கு அப்படி கேட்பான். மற்ற பையன் விட்ட சும்மா சீன் போடுறதுக்கு, பாரு நான் இத்தனை பிள்ளைகள் நம்பர் வச்சிருக்கேன் பாரு பாருன்னு சும்மா சீன் போடுவானா, அதுக்கு தான் கேட்பான்.
இருந்தாலும் வேண்டாப்பா, அனுப்பி கினுப்பி தொலைஞ்சிடாத.
ஆமா ஜோனி, என் நம்பரையே அனுப்பி கினுப்பி விட்றாதவே. அப்ப நான் இனிமே என்னைய கிண்டல் பண்ணுவியா? இல்லை பண்ண மாட்டேன். ம் பண்ணணுன்னு வையி, நம்பர் அனுப்பி விட்ருவேன் பார்த்துக்க.
ஏன் பிள்ளைகள காய வெட்டியலா இல்லையா? ஒரே பேச்சாதான் இருக்கு. ஆ அந்த வெட்டியாச்சு சித்தின்னாங்க. ஆ ஏமா இந்தா வெட்டியாச்சு. ஏன்னா என்ன குருமாக்கு வெட்டினானுங்க நீட்ட நீட்டமா வெட்டி வச்சிருக்கிய? பொரியலுக்கு வெட்ட சொல்லி இருந்து சின்ன சின்னதா வெட்ட வேண்டியது தானே. எல்லாம் பூமாரி உனக்கு தெரியாதா பொரியலுக்கு எப்படி வெட்டணும்னு? நீ தானே நம்ம வீட்டுல வெட்டுவா? இல்லம்மா பேசிக்கிட்டே வெட்டினதுல பெருசு பெருசா வெட்டிட்டேன். இரு அப்புறம் சின்னதா வெட்டி தரேன். போதும் போதும் நீங்கள் வெட்டினது போதும். கொண்டாங்க. குருமாக்கு வெட்டின கணங்கள்லாம் நீட்ட நீட்டமா அவ்வளோ வெட்டி வச்சிருக்கியே. இது அப்படியே எங்கள் வீட்டை கொடுத்துருந்தா கூட நாங்கள் வேலையே வெட்டியிருப்போமே. அது குழம்பெல்லாம் செஞ்சாச்சு. காயை வெட்டி வச்சிருப்பாள்னு பார்த்தோன்னா இப்படி வெட்டி வச்சிருக்காள்வல. சித்தி நான் குட்டி குட்டியாக தான் வெட்டி வச்சிருக்கேன். ஆ அந்த சைஸ் கூட பரவாயில்ல, நல்லா இருக்கு. அது என்ன இவ்வளோ பெருசா வெட்டி வச்சிருக்கீங்க? சரி கொண்டாங்க கொண்டாங்க, கொண்டு போய் எதை செய்ய. அந்தம்மா கொண்டு போ. கொண்டு வாங்களா? நான் எத்தனை பேர் இதை கொண்டு போறது? கொண்டாங்க யாராவது ஒருத்தி. சரிம்மா நான் கொண்டாரேன், நீ அப்ப அதை மட்டும் வாங்கிட்டு போ. ஆ சீக்கிரம் கொண்டாங்க. எதை சோனி கொண்டு அதையும் சேர்த்து கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ அந்த பப்பு மாதிரி அவியல் எப்படி வெட்டுறாவளோ வெட்டிக்கிட்டோம். இந்த அப்படி என்னானு குளிர்து வத்தியலாவ, அதான் நான் ஜன்னலெல்லாம் மூடிட்டேன்.
ஆமாம், இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. குளிக்கிறதுக்கு தண்ணிலலாம் கை வைக்க முடியல. சும்மா கூட சுடு தண்ணி தான் வெதுப்பி வெதுப்பி தான் ஹீட்டர் போட்டு தான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன் நான்லாம்.
ஹீட்டர் போட்டு தலைக்கு ஊத்தாதவ, மண்டை அப்புறம் சொட்டையாயிரும்.
ஆமாம், எங்கள் அம்மாயும் அதான் சொன்னாவ. அதனால் மீ ஆளுக்கு மட்டும் சுடு தண்ணி, அப்புறம் தலையை மட்டும் குப்புற போட்டு குளிர் தண்ணியை ஊற்றுவேன்.
எல்லாரும் நம்மளே மாதிரி தான் இருப்பாவ போல இருக்கு. ஆமா வேற முடியெல்லாம் கொட்டிச்சுன்னா என்ன பண்ண? சுடு தண்ணியை ஊத்தாத, ஆளுக்கு ஊத்திட்டு தலைக்கு வேணா கொஞ்சம் குளிர் தண்ணியை ரெண்டு வட்டை ஊத்தி தலையை நினைச்சிரு, அவ்வளோதான். நான்லாம் தண்ணியை தெளிச்சு விட்டு ஆ குளிச்சாச்சு அப்படி சொல்லிட்டு முடிச்சிருவேன் தெரியுமா? ஆமா வே, அவ சரியான ஊத்தனாரி. நீ மூடு என்ன, நான் உன்கிட்ட பேசல என்ன, நான் சின்ன பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன். என்னை பத்தி தானே பேசுற?
ஐயோ, சண்டை போட்டியல்னா நான் இப்பயே ஓடிடுவேன் பார்த்துக்கிடுங்க.
சரி சரி போய் தொலைஞ்சிடாத, நாங்கள் போய் சண்டை போடல. எப்பா குழம்பு சூப்பரா மனம் வருதே. சாவணிக்கு குழம்பு டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், காரக்குழம்பு அப்படி தானே?
ஆமா முருங்கைக்காய் போட்டு கார குழம்புன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் வாசம் வருது. இல்ல சுண்ட வத்தல் குழம்புன்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒன்று செஞ்சு தருவாவ தின்னுங்க.
இவ என்ன தின்னுங்க, நீ இரு, சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாம். நீ அப்பயே வந்திருந்தானா காலிஃபிளவர் பக்கடா கிடச்சிருக்கு வந்துருமா? நீ மிஸ் மிஸ் பண்ணிட்ட. ஆமாப்பா நான் தான் செஞ்சேன். ஆமா அதான் கொஞ்சம் கேவலமா இருந்துச்சு. ஆமா இவ ரொம்ப அழகுல செய்வாள் அம்மனுக்கு. அது என்ன உப்பே இல்லை சத்தியமா. வேற என்ன பண்ணனு தான் தின்னோம். ம் ஒரு டப்பா உப்பு அள்ளி தட்டிட்டு அடுத்து நீ தின்னு.
ஷோ, ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சேன்னா சண்டையில் தான் போய் முடியும். இந்த பூமாரி எங்க? இப்போ பூமாரி சீக்கிரம் வா. இவ்வளோ ரெண்டு பேரையும் கொஞ்சம் நேரம் விட்டணும்னா அடிப்படி சண்டை போட்டு முடிய பிச்சுக்கிட்டு வாழ்வா போல இருக்கு.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.